Bigg Boss Nandhini அவங்களுடைய கதையை கேட்டு நேற்று எல்லாருமே ரொம்பவே வேதனைப்பட்டாங்க. nandhini அவங்களுக்கு பின்னாடி இப்படி ஒரு கதை இருக்கும்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம அவங்க பேசும்போது நானும் ஒரு இடத்துல ஏமாந்தேன், அது மிகப்பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனை உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அரசியல் சைடு இருந்து எனக்கு ரொம்ப அழுத்தம் கொடுத்தாங்க, தனியா நின்னு பயங்கரமா போராடின, தப்ப தட்டி கேட்டேன் அப்படின்னு nandhini அவங்க சொன்னது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கதை சொல்ற டாஸ்க்கு இப்பவே வந்தாச்சு. ஒவ்வொருத்தரும் அவங்க வாழ்க்கையில நடந்த பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இப்ப வரைக்கும் திவாகர் அவங்களும் nandhini அவங்களும் கெமி அவங்களும் பேசி முடிச்சிருக்காங்க. திவாகர் அவரு என்ன பண்றாருன்னு தெரியல, அவர் பாட்டுக்கு ஃபன் பண்ணிட்டு ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா nandhini அவங்களுடைய கதையும் கெமி அவங்களுடைய கதையும் ரசிகர்களுக்கு புரிய வந்துச்சு. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆதரவு பண்றவங்களும் அதிகமானாங்க. அந்த வகையில nandhini அவங்க பேசும்போது சின்ன வயசுல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டதாகவும், யாரும் இல்லாம தனியா எவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஒரு தனி ஆளு, அதுவும் பொண்ணா இருக்கிறதுனால எத்தனை பிரச்சனை, எனக்கு வீடு கூட கிடைக்கல, எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்தாங்க, இப்படி பல வேதனைகளை அவங்க வந்து கொட்டி தீர்த்தாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு அரசியல் சைடெல்லாம் அழுத்தம் கொடுத்தாங்க, தனியாளா நின்னு அன்புக்காக நானும் ஏங்கி ஏமாந்தேன், ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அந்த பிரச்சனை நடந்தது வந்து யாருக்கும் தெரியாது, அந்த பொண்ணு யாருன்னு யாருக்கும் தெரியாது, அந்த பொண்ணு நான் தான். உங்க எல்லாருக்கும் பெரிய பிரச்சனை நடந்தது தெரியும், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த பொண்ணு யாருன்னு தெரியாம இருந்திருக்கும், அந்த பொண்ணு நான் தான். எனக்கு அதனால அரசியல் சைடு இருந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னு அவங்க சொன்னது எல்லாருக்குமே வந்து ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்துச்சு. யார் அவங்க, என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இப்ப இதை பத்தி நிறைய கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. எது எப்படியோ nandhini அவங்க இப்ப அவங்க ஸ்டோரி சொன்னதெல்லாம் சரி, ஆனா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த கேமை நல்லா விளையாடுனாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கும் வந்து கடைசி வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒவ்வொருத்தரும் எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கறத பொறுத்து தான் இந்த பிக் பாஸ் வீடு அவங்களுக்கான வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்கும். இல்லைன்னா எவிக்ட் ஆகி பாதியில வெளியே வர மாதிரி தான் இருக்கும். அதே போல இந்த வாரம் கூட குறைவான வாக்குகளோட பிரவீன் காந்தி அவர் இருக்காரு, அதுக்கப்புறம் கலையரசன் இருக்காரு. இவங்க ரெண்டு பேர்ல கண்டிப்பா கலையரசன் நிறைய கண்டென்ட் தரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதுனால அவருக்கு வாய்ப்பு இருக்கலாம். பிரவீன் காந்தி அவரை வெளியே அனுப்பலாம். இல்லைன்னா ஃபர்ஸ்ட் வீக் எவிக்ஷன் இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி ரெண்டு பேருக்குமே இன்னொரு வாரம் வாய்ப்பு கொடுக்கலாம். என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இப்ப ஆரம்பத்துல பார்க்கும்போது எல்லாரும் புதுசு புதுசா இருக்காங்க, இவங்கெல்லாம் யாருப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சாலுமே ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. சொல்லப்போனா கலையரசன் அவர் எவ்வளோ பட்டம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற விஷயமெல்லாம் சொல்லும் போது பாரு அவங்க ரொம்பவே அதிர்ச்சியாகி நீ இவ்வளோ பெரிய ஆளாப்பா அப்படின்னு எல்லாம் கூட கேட்டாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட கதையை கேட்கும்போது என்னெல்லாம் உண்மைகள் வெளியே வர போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.